மூன்று சட்டப்பெயர் மாற்றத்திற்கு நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் ஜூலை எட்டாம் தேதி முதல் தமிழ்நாடு வழக்கறிஞர் சங்கத்தினர் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்தனர். அதன்படி மதுரை வழக்கறிஞர் சங்கம் சார்பில் மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகம் முன்பு நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து உண்ணாவிரத போராட்டத்தை நடத்திய வழக்கறிஞர்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கத்தில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜா கண்ணப்பன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது தமிழகத்தில் திமுக வலிமையாக உள்ளதால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என கூறினார். மேலும் நீட் நுழைவுத் தேர்வு வேண்டாம் என்பதுதான் தமிழக அரசின் கொள்கை, இதைத்தான் கூட்டணி கட்சிகளும் கூறி வருகின்றன. தற்போது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் அதைத்தான் கூறியுள்ளார் என தெரிவித்தார்.
இது திராவிட இயக்கத்தினுடைய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலே திராவிட இயக்கம் வந்து வலிமையான இந்த இருநூத்தி இருபத்தோரு தொகுதிகளில் எம்பி தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கு. அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் தளபதியார் தலைமையில் அமையும். ஆகவே உதயசூரியன் சின்னத்திற்கு மக்கள் அனைவரும் ஓட்டு போட வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நீட் தேர்வு வேணாங்கிறது தான் நம்முடைய தமிழக அரசினுடைய கொள்கை. நீட் தேர்வு ஏற்கனவே ஒரு தேர்வு வச்சு மார்க் வாங்குறாங்க. அந்த மார்க்கின் அடிப்படையில் மாணவர்களை தேர்வு செய்யணும். நீட் தேர்வுகளை குழப்ப வேணாம் என்பது ஏற்கனவே நம்முடைய தலைவர் தளபதியார்னு சொல்லியிருக்காரு. மற்ற மாணவர்கள் எல்லா கூட்டணி கட்சிகளும் நீட் தேர்வு வேணாம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கூட விஜய் சொல்லியிருக்காரு.
தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் தாந்தோன்றிமலை பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகம் முன்பு ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் அரசாணை எண் இருநூற்றி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்ய வேண்டும், பதவி உயர்வு தொடர்பான உச்சநீதிமன்ற வழக்கு முடியும் வரை மாறுதல் கலந்தாய்வு நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. தென் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான கரூர் ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆனி மாத பிரதோஷ நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. ஆனி மாத தேய்பிறை பிரதோஷ நிகழ்ச்சியில் சிவபெருமானுக்கு முன்னர் வீற்றிருக்கும் நந்தியம் பெருமானுக்கு பால், பன்னீர், தேன், தயிர், கரும்புச்சாறு உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வெள்ளி கவசத்தில் அலங்கரிக்கப்பட்ட நந்தியம் பெருமானுக்கு விசேஷ அலங்காரங்கள் செய்யப்பட்டு பல்வேறு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தார். பின்னர் சிவாச்சாரியர்கள் நந்தீஸ்வரருக்கு மகா தீபாராதனை காண்பித்தனர். கிருஷ்ணகிரியில் சாலைகளில் சுற்றித் திரியும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த மாவட்டத்தில் முதல் முறையாக அரசு மருத்துவக் கல்லூரியில் மனநல காப்பகத்தினை மாவட்ட ஆட்சியர் சரயு திறந்து வைத்து இந்த மையம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என கேட்டுக் கொண்டார். தேசிய சுகாதார நல வாழ்வு இயக்கத்தின் மூலமாக இருபது பேர் தங்கும் அறை, விளையாட்டு உபகரணங்கள், உணவுக்கான அறை, பொழுதுபோக்கிற்கான அறை போன்ற பல்வேறு வசதிகளுடன் அந்த காப்பகம் திறக்கப்பட்டுள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரை அடுத்துள்ள பாகலூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஒட்டப்பள்ளி கிராமத்தில் கௌரமா என்பவரது வீட்டின் பூட்டை உடைத்த மர்ம நபர்கள் பீரோவில் இருந்த எட்டு சவரன் தங்க நகை மற்றும் முப்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். அதே நாளில் தேவிரிப்பள்ளி கிராமத்திலும் அம்ரேஷ் என்பவரது வீட்டில் கொள்ளையர்கள் முப்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். மேலும் மக்கள் நடமாட்டம் நிறைந்த பாகலூர் ராஜீவ்காந்தி நகரில் கேசவமூர்த்தி என்பவரது வீட்டின் கதவை உடைத்து மூன்று சவரன் தங்க நகை மற்றும் எண்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் திருடப்பட்டுள்ளது. இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி ராமச்சந்திரா நகர் சொக்கலிங்கபுரம் பகுதியில் ரெங்கா காவிரி அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. இங்கு நூற்றி எண்பத்தி நான்கு வீடுகளில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வசித்து வருகின்றனர். மேலும் இந்த குடியிருப்பில் இருந்து வெளியேறும் கழிவு நீர் செல்ல வழியில்லாமல் அருகிலுள்ள காலி மனைகளில் குளம் போல் தேங்கி காணப்படுகிறது. மேலும் தேங்கிய கழிவு நீரில் கொசுக்கள் உற்பத்தியாகி அப்பகுதி மக்களுக்கு தொற்று நோய்கள் ஏற்படும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. இது குறித்து பலமுறை மாநகராட்சி அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த குடியிருப்பு வாசிகள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மாநகராட்சி அதிகாரிகள் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதின் பேரில் அப்பகுதி மக்கள் போராட்டத்தை கைவிடுத்தனர்.
ஒரு வருஷமாக தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது இங்கே இந்த ஏரியாவில். இதனால வந்து ஏகப்பட்ட பிரச்சனை. கிணத்துல வந்து தண்ணி வந்து சுத்தமாக இப்போ யூஸ் பண்ணவே முடியாது. அதனால் வந்துட்டு நான் வந்து இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணி இங்கே இருக்கிறவங்களுக்கு, குடியிருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நல்லதை எடுத்து கொடுத்துருக்கேன் நான். ஏன்னா கிணத்து தண்ணி சுத்தமாக யூஸ் பண்ணவே முடியாது. போர் நாலஞ்சு போர் இருக்கு, சுற்றி இருக்கு ஒரு அஞ்சாறு போர். போரில் ஃபுல்லாக அந்த தண்ணி கலந்துருச்சு எல்லாமே. அதை தான் அந்த மக்கள், அப்பார்ட்மெண்ட் உள்ள மக்கள் அதை தான் யூஸ் பண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சொன்ன வந்து நாங்கள் சூடு பண்ணி குடிச்சிருக்கோம்னு சொல்லி அவங்களும் எந்த ஆக்ஷன் எடுக்கல, அவங்களும் அப்படியே இருக்கிறாங்க.
ராமச்சந்திரா பகுதியில் இருக்கக்கூடிய ரெங்கா காவேரி அப்பார்ட்மெண்ட்ஸ் குடியிருப்பில் குடியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. என்ன மாதிரி பிரச்சனைனா, கழிவு நீரை வந்து சரியாக வெளியேற்றாம சுத்திகரிக்காம கழிவு நீரானது இங்கே அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ளேயே, அதாவது செப்டிக் டேங்கிறது இங்கே ஒன்று கிடையவே கிடையாது. நூற்றி எண்பத்தி நாலு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா செப்டிக் டேங்க் இல்லாமல் நூற்றி எண்பத்தி நாலு வீட்டோட கழிவு நீருமே இங்கே அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ளேயே இருக்கு. இதுக்கு மாநகராட்சி நிர்வாகமும் இங்கே ஊழியர்கள், நீங்கள் பத்திரிகை ஊழியர்கள், நீங்கள் எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வுக்கு உதவி செய்யணும். நன்றி.
தமிழகம் முழுவதும் நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி மற்றும் சிற்றூராட்சிகளில் பொதுமக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய நெகிழித்தாள்கள் மூலமாக பல்வேறு வகையான பாதிப்புகள் ஏற்பட்டு வருகிறது. பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய நெகிழித்தாள்கள் பூமிக்கு அடியில் புதைந்து நிலத்தடி நீர் செல்வதற்கு வழியில்லாமல் மண்ணையும் இயற்கையையும் மாசு ஏற்படுத்தி வருகிறது. இதனை தடுக்கும் வகையில் தமிழக அரசின் சார்பில் எளிதில் மக்கக்கூடிய பொதுமக்கள் ஏற்கனவே பயன்படுத்தி வந்த மஞ்சள் பையை அறிமுகப்படுத்தியது. இந்நிலையில் மீண்டும் மஞ்சள் பை என்ற பெயரில் ஈரோடு மாநகராட்சி மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் மூலம் ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்காவில் டோரா பொம்மை மஞ்சள் பையை கொண்டு செல்வது போல வடிவமைப்பு செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தஞ்சை குறுங்குளம் அரசு அறிஞர் அண்ணா சர்க்கரை ஆலையின் நுழைவாயிலில் இருக்கும் பேரறிஞர் அண்ணாவின் சிலை மேல் காட்டு கருவேல மரமுட்களை வெட்டி போட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து உடனடியாக அரசு சர்க்கரை ஆலை நிர்வாகம் கருவேல முட்களை அகற்றி அண்ணாவின் சிலையை தூய்மைப்படுத்தி மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாமக்கல் பேருந்து நிலையத்தில் சர்வதேச நெகிழியில்லா தினத்தை முன்னிட்டு நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இணைந்து பொதுமக்களுக்கு பிளாஸ்டிக் பையை தவிர்த்து மஞ்சள் பை பயன்படுத்த வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பேருந்து நிலையத்தில் மஞ்சள் பை பொதுமக்களுக்கு கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் பேருந்தில் பயணம் செய்யும் பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு கடைகளுக்கு செல்லும் போது கூடை மற்றும் மஞ்சள் பை எடுத்து செல்லும்படி அறிவுரை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாசு கட்டுப்பாட்டு அலுவலர் நகராட்சி ஆணையர் சென்னகிருஷ்ணன், உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் மற்றும் தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் ரகுநாத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கர்நாடக நீர்பிடிப்பு பகுதியில் மற்றும் தளி அஞ்சட்டி வனப்பகுதியில் பெய்த கனமழையால் காவிரியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கடந்த நான்கு நாட்களாக ஒகேனக்கல் காவிரியில் ஆயிரத்து ஐநூறு கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் நேற்று இரவு முதல் நீர்வரத்து அதிகரித்து இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி ஒகேனக்கல் காவிரியில் வினாடிக்கு மூன்றாயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. தமிழக எல்லைப் பகுதியான பிலிகுண்டுலுவில் மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் காவிரி நீரின் அளவை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அரசாணை இருநூற்றி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் சேலம் நான்கு ரோடு அருகே சிறுமலர் துவக்கப்பள்ளி வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக ஆசிரியர் கூட்டணி மாநில துணை செயலாளர் ஜான் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்தும் ஆசிரியர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் இருநூற்றி நாற்பத்தி மூன்று அரசாணையை எதிர்த்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.